ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? அடி தூளாக இருந்துச்சுங்க. நம்ம விஜய்க்கு வந்து காவேரி வந்து அப்படியே ஏக்கத்தோடையே ஒரு ஃபோன் கால் பண்ண உடனே நம்ம விஜய் வந்து அப்படியே பாசமாக ஃபோன் எடுக்கிறாருங்க. என்ன மேடம் போய் சேர்ந்துட்டிங்களா என்னும் போது, என்னம்மா அம்மா எப்படி சொன்னாங்க என்ன சொன்னாங்கன்னும் போது காவேரி ரொம்ப சவுண்டு கம்மியாக பேசும்போது, என்ன நல்லா திட்டு விழுந்துச்சா, ஆ ஜாலின்னும் போது, பாருங்கள் நான் உன்னை பார்க்குறதுக்கு தான் இங்கே வீட்டில் போய் சொல்லிட்டு வந்தேன், என்ன ஜாலியான்னு கேட்குறீங்க அன்னும் போது, ஏன் அம்மா திட்ட மாட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? இப்போ வெறியும் ட்ரைலர் மட்டும்தான் விட்டுருக்குறாங்க, மெயின் பிக்சர் அப்புறமா வச்சுப்பாங்க. சரி நீங்கள் என்ன பண்ணிருக்கிறீங்கன்னும் போது விஜய் வந்து ஜன்னலை சாத்திட்டு கதவை சாத்திட்டு அழகாக பெட்டு மேலே உட்காந்து உங்கள்கிட்ட நான் ஃபோன் பேசின்னு இருக்கிறேன் காவேரி, சும்மா காமெடியெல்லாம் பண்ணாங்க. பின்ன என்னடி பண்ண முடியும் வீட்டுக்குள்ளே, நீயும் எங்கேயும் போக வேணான்னு சொல்லிட்டேன், அதால் தான் வீட்டுக்குள்ளே உட்காந்துன்னு உன் ஃபோனு வருமா வருமான்ட்டு உன் மூஞ்சி அழகான மூஞ்சியெல்லாம் ஃபோட்டோஸ்லாம் நான் பார்த்துன்னு இருந்தேன்டி செல்ல பொண்டாட்டின்னும் போது, சும்மா காலையில் கடுப்பேற்றாதீங்கன்னு. என்னடி நீ கடுப்பாக இருந்தால் அப்போ நான் எப்படி இருப்பேன், வெறுப்பாக்குறேன்டி உன் மேலேன்ட்டு ஒரே கவுண்டராக கொடுக்குறாருங்க. இந்த வாரம் ஃபுல்லாக விஜய் காவேரியோட எப்படி சொல்கிறது கொஞ்சலும் காதலும் அழகாக இருக்க போகுது. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட்.